அலாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகாத்துக்கு நாளும் ஒரு உளவியல் துறல் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் கணவன் யாராவது ஒரு பெண்ணோட தொடர்பாக இருக்கிறார் இந்த நிலையில் நான் என்ன செய்கிறது அப்படின்னு நிறைய பெண்கள் வந்து ஃபோன் பண்ணுறாங்க அதே மாதிரி ஓப்போசிட்டா பெண்ணு வந்து மனைவி வந்து ஒரு ஆளோட தொடர்பாக இருந்துட்டாங்க சார் எப்படி தவறு நடந்து போச்சு ஜினா செஞ்சிட்டாங்க நான் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு சில ஆண்கள் வந்து நம்மள்கிட்ட வந்து ஃபத்துவாக கேட்குறாங்க அவங்க கேட்கறது என்னமோ மார்க்கத்தின்படி செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் கேட்குறாங்க நம்ம என்ன தீர்ப்பை கொடுத்தாலும் கடைசியில் அவங்க வந்து நிற்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் பிள்ளைங்க இருக்குது பிள்ளைகளை மனசு பாதிக்கப்பட்டுரும் என்ன செய்யறது மன்னிச்சிடுங்கிறா திருந்திட்டேனுங்கிறா அதே மாதிரி புருஷன் வந்து என்ன செய்கிறாரு இல்லை நான் அப்படி தான் இருக்கிறேன் ஒரு சில ஆண்கள் வந்து மன்னிச்சிடு நான் திருந்திட்டேன் இனி போக மாட்டேன்னு சொல்லி சொல்றான் ஒரு இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன செய்யறாங்கடா நான் தான் இருப்பேன் இப்ப என்னப்போ அப்படி இல்லை அப்படிங்கிறாங்க ஒரு சில ஆண்கள் வந்து மறுக்கிறாங்க அப்படி யாரும் தொடர்பு இல்லைங்கிறாங்க ஆனால் கையில மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சாட்டி சொல்கிறது இப்படியாக இன்னைக்கு வந்து நிறைய இந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்ப இந்த இடத்துல என்ன செய்யறதுங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இதை எப்படி நிறுத்துறது இதை எப்படி இதை வந்து நம்ம ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாங்க என்ன செய்யறோம் பார்க்க போகிறோம் நிறைய பேர் துண்டாடிட்டு இருக்கிறாங்க இப்படிப்பட்ட கணவனோடு எப்படி வாழ்றது வாழ திருத்திடலாமா திருந்துவாரா அப்படி இப்படி என்றே வயசு ஐம்பதாயிரும் அதுக்கு அப்புறம் இதுக்கே பிறகு என்னத்துக்கு விடுறது ஆ கிடக்குது அப்படின்ட்டு வாழ்ந்துட்டு போகிறாங்க சில சொல்லுவாங்க அந்த சாணையோட வந்தது சந்தை கூட போகட்டும் இனி முடிஞ்சு போச்சு நம்ம உலகம் அப்படின்னு சொல்லி டோட்டல் வாழ்க்கையே இழந்தவங்க தான் இருக்கிறாங்க பாருங்கள் அல்லாத்தாலும் நமக்கு தந்த இந்த வாழ்க்கையை எவ்வளோ அழகாக வந்து நம்ம வாழணும் ஒரு அன்பாக ஒரு அரவணைப்போடு ஒரு சந்தோஷம் ஒரு மகிழ்ச்சியாக வாழணும் எல்லா அவங்களுக்கு சொர்க்கம் கொடுக்கணும் ஒரு சில பெண்களும் தான் ஒரு சில ஆண்களும் தான் வாழ்க்கை எப்படி நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னால் வாழ்க்கை முழுக்க சந்தோஷம் இல்லாம போயிட்டு இருக்காங்க ஒரு ஒரு திருப்தி இல்லாத ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை வெளியில் தானோ அனுபவம் பொண்டாட்டியோட இருக்கிறான் புருஷனுடைக்கிறான்னு வெளியில் காட்டிக்கிறாங்க உள்ளுக்குள்ள சரியான புழுங்களோட குழந்தைகளுக்காக ஒரு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு என் த என் பொண்டாட்டி விஷயத்தில் நான் எக்ஷன் எடுக்க போனால் என் பிள்ளைகளுக்கு உமா தப்பானவன்னு தெரிய வந்துடுமே அதுக்காக வேண்டி மௌனமாக இருக்கிறேங்கிறாங்க இப்படி நிறைய தப்புக்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்போ இந்த இடத்துல எப்படி நடந்துக்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம் ஏண்டா இன்றைய ஒரு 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 ரெண்டு மூணு நாளுக்குள்ள இதே கேள்வியோ ரெண்டு மூணும் வந்துடுச்சு அதனால தான் நான் முடிவெடுத்து இதை கண்டிப்பாக நம்ம பேசிடுவோம் ஏன்னா ஒரு ஒரு பெண் வந்து என்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க தயவு செஞ்சு அசுரது இதை நெட்டில் பேசி போடுங்க நிறைய பேர் இதில் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ முதல்ல நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த தெரிவு செய்யணும் எப்படின்னு சொன்னால் ஒரு ஆண் விபச்சாரம் செய்தாலோ அல்லது ஒரு பெண் விபச்சாரம் செய்தாலோ அவங்களோட வாழலாமா அதனுடைய சட்டம் என்ன பார்த்தா நாலாவது அத்தியாயம் அத்தியாயம் இருக்குது இல்லையா அந்த அத்தியாயத்துல மூணாவது வசனத்துல அல்லாவுன் அசானி லா என்கு இல்ல முனியத்தன் அவ் முஷிரிக்கத்தன் ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒருத்தர் வந்து இன்னொரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணையோ அல்லது ஒரு முஷிரிக்கான ஒரு இணை வைக்கக்கூடிய ஒரு பெண்ணையத்தான் திருமணம் முடிக்க வேண்டும் அதே மாதிரி ஒரு ஜானியத்து ஒரு பெண் விபச்சாரம் செய்யக்கூடிய பெண் இருக்காங்க இல்லையா அந்த பெண்ணல்ல என் இல்லை ஜானின் அவங்க முசிரிக்கும் அதை வந்து ஒரு ஒரு இன்னொரு முசிரிக்கான ஒரு ஆணோ அல்லது ஒரு இணை வைக்க ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஆணோ அல்லது ஒரு முசிரிக்கான ஒரு ஆணோ தான் திருமணம் முடிக்கணும் ஊமின்களுக்கு இது ஹலால் இல்லை அப்படின்னு சொல்லி அல்லாவது திருமறையில் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தினுடைய மூணாவது வசனம் சொல்லலாம் இந்த வசனத்தை வச்சுக்கிட்டு மக்கள் ஒரு தவறான வழக்குன்னு சொல்றாங்க இந்த குருவாம்பணம் தர்ஜிமா பாத்துக்கிடுவாங்க பார்த்துக்கிட்டு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண் வந்து ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்ணை தான் திருமணம் முடிப்பான் அப்படின்னு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றா ஐயோ நம்ம விபச்சாரம் செஞ்சுக்கிறேன் அப்போ என் பொண்டாட்டி விபச்சாரம் செஞ்சிருப்பாவோ அப்படின்னு அந்த குருவாம்பனத்தை அப்படி வழங்கிக்கிறாங்க ஒரு சில பெண்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க நான் விபச்சாரம் செஞ்சிக்க அப்போ என் கணவன் கட்டாயம் விபச்சாரம் பண்ணியிருப்பானோ அப்படின்னு நினைக்கிறேன் இது தப்பான வழக்கம் இது வந்து எல்லாம் வந்து இயல்பு சொல்லலை விபச்சாரம் செஞ்ச ஒரு ஆள் கல்யாணம் முடிச்சா எப்படியோ ஆவோ விபச்சாரம் செஞ்சால்தான் இருப்பா அப்படின்னு சொல்லலை தப்பு ஏன்னா அப்படி நினச்சி கொஞ்சம் பேர் பொண்டாட்டியை தப்பு கற்பனை அது நல்லா சொல்கிறான் தானே என்னமோ நடந்து தான் இருக்கும் அப்படின்ட்டு வாழ்ந்துக்கிட்டிருக்கிறாங்க இல்லைம்மா அது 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 சட்டம் அது அல்ல என்ன சொல்றான்டா விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு ஆண் இருக்கார் இல்லையா அவர் லா என் கிழ இல்லா ஜானியத்தை நான் அவ இன்னொரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணையும் அல்லது முஷிரிக்கான ஒரு பெண்ணை தான் கல்யாணம் முடிக்க லாயக்கு அவரும் ஒரு மூமினான பெண்ணு கல்யாணம் முடிக்க கூடாது விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்ணை விபச்சாரம் செய்யறான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு மூமினானா அல்ல அவரோட வாழ இயலாது அதை வேணும்னா இன்னொரு விபச்சாரம் செய்யக்கூடியவன் வாழ்ந்துட்டு போகட்டும் அல்லது ஒரு இணை வைக்கக்கூடியவன் வாழ்ந்துட்டு போகட்டும் மூமினுக்கு இது ஹலால் இல்ல அப்படின்னு அல்லாத்தெல்லாம் அந்த அத்தியாயத்துல சொல்லி காட்டுறான் அப்ப முதல்ல இந்த சட்டத்தை விளங்கணும் தவறு நடந்துட்டு சிலர் வந்து மாட்டிக்கிறாங்க மனைவி தவறு செஞ்சுட்டா புருஷன் வெளிநாட்டுலயோ வெளியிலேயோ என்னமோ மாட்டிக்கிட்டாங்க தவறு நடந்துட்டு எல்லாம் முடிஞ்சு வச்சு ஒத்துக்கிட்டாங்க காலை உழு மன்னிப்பு கேக்குறான் மன்னிப்பு கால் போ முடிஞ்சு போச்சு விபச்சாரம் செஞ்சாலோட என்னால வாழ முடியாது போ அதே மாதிரிதான் புருஷன் விபச்சாரம் செய்யறாரு பொண்டாட்டி என்ன செய்கிறா புள்ளரிக்குது என்ன செய்கிற மண்ணுச்சோட இப்படி என்ன சொல்லுங்க மார்க்கம் என்ன சரியாக என்ன சொல்லுது விடு வேணாம் தேவையில்லை உன்னோட உன்னோட வாழையில் அது ஹாராம் இழுத்து மூடிடணும்னு பார்க்கறாத நீ விபச்சாரம் செஞ்ச ஆளு உனக்கு இன்னொரு விபச்சாரி தான் லாய்க்கு அவளையே போய் கல்யாணம் பண்ணிச்சுக்கோ இதை வந்து என்ன செய்யணும் செய்யணும் ஆனால் இப்போ என்ன தடையாக இருக்குது எல்லாரும் நம்ம என்ன சொல்லணுன்றா மார்க்க சட்டம் எல்லாம் தெரியும் தான் அதெல்லாம் வாஸ்தவம் தான் என்ன செய்கிற சார் எப்படி வாழ்றது எனக்கு என்ன வருமானம் இருக்குது எனக்கு என்ன தொழில் இருக்குது குடும்பமே எனக்கு கல்யாணம் பண்ணி தந்து என்னை எப்படியோ தள்ளி விட்டுட்டு அவங்க ஒதுங்கிட்டாங்க என்னை யார் சேர்த்துருக்கோம் பாப்பா அம்மாவது உம்மாவுத்து இல்லாட்டி பாப்பா அம்மா இருக்கி அவங்களுக்கே வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கிறாங்க நானா பொறுப்படுப்பாரா தங்கச்சி பொறுப்பெடுப்பாவா தாத்தா பொறுப்படுப்பாவா யாரு பொறுப்படுப்பா நான் எங்கே போவேன் நான் என்ன செய்வேன் இந்த பிள்ளைகளை நான் எப்படி வளர்ப்பேன் இவ்வளோ இத்தனை பெரிய பிள்ளைகளை நான் எப்படி கொண்டு போவேன் பெரிய கல்யாணம் முடிக்கிற வயசில் குமர் பிள்ளை இருக்குது கல்யாணம் முடிக்கிற வயசில் ஆம்பளை பிள்ளை இருக்குது என் மானம் என்ன ஆகுறது என்னுடைய விஷயம் என்ன ஆகுறது எப்படி நம்ம ஏன்னோ வாழ்ந்துட்டு போறான் ஏழா அது ஹராம் வாழக்கூடாது இந்த ஆண்களுக்கு இந்த பெண்கள் வந்து இந்த முடிவு எடுக்கிறாங்க இல்லையா அதுக்கு என்ன செய்கிற பிள்ளைகள் என்று இந்த சலுகையை வச்சுக்க நான் தப்பு பண்ணுறான் என்ன பண்ணினாலும் இவன் விட்டுட்டு போக மாட்டான் அவன் எங்கே போறான் நம்மளை விட்டு அவரி இருக்கிறான் என்னை விட்டு அவனுக்கு வேற யார் இருக்கிறி இருந்தால் எரியல அடி போடி அப்படி அவனுக்கு தெரியும் போக மாட்டான் இந்த இந்த எழுத்த மாற்றி காட்டுங்க இவனெல்லாம் பயப்படுவான் அதே மாதிரி தான் ஆண்களும் என்ன செய்கிற பிள்ளை நீங்கள் நாம் பிழிஞ்சு போய் என்ன செய்ய பிள்ளைகள் கஷ்டப்படும் போகணும் விடணும் இதுதான் சரியா சட்டம் அப்ப இதில் தடையாக என்ன இருக்குது வருமானம் இல்லையே சாப்பாட்டுக்கு என்ன செய்வேன் இங்கேயே நம்ம ஈமானை இழந்துடுறோம் அல்லாஹால திருக்குறான்னு சொல்லுறான் இந்த ஆபத்தின் பில்லாற் இல்லா அல்ல சுகா இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பு அல்லா எடுத்துட்டேங்கிறான் அப்போ ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பு நீ என்ன ரிசுக்கு பொறுப்பு நீருஷன் இருக்கிற நாலு பிள்ளை இருக்குது மூணு பிள்ளை இருக்குது அதில் ஒரு பிள்ளை சுகம் இல்லாத பிள்ளை நம்மளுக்கு எங்கே இருக்குது வீடு இருக்கா இருக்கா நான் என்ன பண்ணுவேன் என்ன செய்வேன் அப்படின்னு நீ ஏன் நினைக்கிற உனக்கும் புருஷனுக்கும் சேர்த்து ரிசுக்கு அளிச்ச அல்லாஹ் உனக்கு ரிசுக்கு அழிக்க மாட்டேன்னா ஒரு பொந்துக்குள்ள இருக்கிற எறும்புக்கு ரிசுக் அளிக்கிறாள் உனக்கு ரிசுக் அளிக்க மாட்டானா ஒரு கடலுக்குள்ள இருக்கிற ஒரு பிராணிக்கு ரிசுக்கு அளிக்கிறவன் உனக்கு ரிசுக்கு அளிக்க மாட்டானா அல்லாதான் வாக்கு தந்துட்டான்ல பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பை நான் எடுத்துட்டேங்கிறான்ல அப்போ ஒன்ற ரிசுக்கு பொறுப்பு எல்லாம் எடுத்திக்கானா இல்லையா நீ இன்னைக்கு பிரியாணி தான் ஜாப்பானு எழுதி அது கிடைக்கும் நீ சமைக்காட்டியும் வாங்காட்டியும் ஹதியாவா கிடைச்சு நமக்கு எழுதப்பட்ட ரிசுக்கு நமக்கு கிடைக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கின்றா எல்லாம் இன்னைக்கு எழுதலான்ட்டு அர்த்தம் நம்ம புருஷனோட இருந்தாலும் இல்லை அது பெரிய ஒரு அரண்மனையில் இருந்தாலும் இல்லை இல்லைன்னா இல்லை ஏன் ரொம்ப வசதியானவன் சாப்பிடாம பட்டினி கிடக்கு இல்லையா டாக்டர் சிலவன் நீ சாப்பிட வேணான்ருவான் முடிஞ்சு போச்சு எல்லாம் இருக்கிறோம் நீ சாப்பிட முடியாது இருக்குதா இல்லையா அப்போ அல்லாஹ் எழுதின ரிசுக்கு நமக்கு கிடைக்குமேங்கிற நம்பிக்கை இருந்தால் எதுக்கு புருஷனுக்கு கையில் நீங்கள் ரிசுக்கை கொடுக்குறீங்க இந்தால விட்ட நான் என்ன செய்வேன் சில நேரம் விட்டது பிறகு நீ நல்லா அறிக்கலாமே நீ அதுக்கு பிறகுதான் வந்து என்ன செய்யற தொழில் செய்ய தொடங்குற அதுக்கு பிறகுதான் நீ வியாபாரத்தை தொடங்குற நல்ல இன்கம் நல்ல வருமானம் அவளடா இது தெரியாம போச்சு இவ்வளவு நாலு ஆண்டு என்கிற எவ்வளவு பெண்கள் இருக்கிறாங்க எவ்வளவு பேர் புருஷனோட பகைச்சிக்கிட்டு நீ இன்னொரு பொம்பள உடையே போ நான் என் பிள்ளையில வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொம்பளை இப்பதான் என்ன செய்யறா தேவை வரும்போது அவ என்ன செய்யறா ஆக்டிவ் ஆகுறா என்ன செய்யறா இடிய பெண் சுட்டு விற்கிறான் சுட்டு விற்றவ கொஞ்சம் ஓடர் கூட எடுத்து இன்னும் ரெண்டு வேலை வேலைக்கு ஆள் எடுத்து மரம் இடியப்பிஞ்சு விடுறதுக்கு ஒரு மிஷினை போட்டு அதுக்கு இன்னொரு ஆளை போட்டு மரம் நாலு கடையில் ஓடர் எடுத்து மரம் அவன் மேனேஜர் ஆகி அவன் வந்து ரொம்ப ஒரு ஃபேக்டரி மாதிரி நடத்தி ஒன்லைனில் ஓடர் எடுத்து ரெண்டு வாகனம் போட்டு சேல் பண்ணி கோடி சொல்லியா ரொம்ப வசதியாக இருக்கா அவன் சொல்ல புருஷனை எப்போ விட்டனோ அப்போ தான் காசு காணான் அதுக்கு முன்னே கஞ்சம் உண்டா ஒன்றுக்கா தர மாட்டான் அவனை நம்பிக்கிட்டு இருந்ததுனால முடியலைங்கிறான் இருக்க முடியாதா

பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது அவளுடையும் இருக்கணும் செய்யணும் செய்யணுமன்றவங்க அவங்களுக்கு இது ஒரு சவாலாக இருக்கு அதை விட்டுருவாங்க இன்னொருப்பான் போனால் போகுது அப்படின் அப்படி நினைக்கிறோம் எதுக்கு வாழ நீ போயிடுதா சில சொல்லுவாங்க அப்படி விட்டா விட்டுட்டு போனால் சந்தோஷம் போயிட்டு வாண்டிருவாங்க அப்படின்ற அவனுக்கு நல்ல வாய்ப்பை பற்றி அவ்வளோ போய் கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சரி அப்படி போகக்கூடிய ஒருத்தனை எதுக்கு வச்சிருக்கிற அவனை நீயே போகாட்டணுமே உன்னோட அன்பில்லாதவனோட எதுக்கு நீ வாழ்ற இத அப்படியே விட்டுறணும் அடுத்தது என்ன அவருக்கு இது வந்து நாலு பேருக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்க பார்க்குற சில பெண்கள் மறைக்கிறாங்க புருஷன் தப்பு மறைக்கணும் மறைக்கணும்னு மறைக்கணும் எதை மறைக்கிறது ஒரு சின்ன தவறுகள் சேர்ந்து வாழணும் மறைக்கணும் ஆனால் இப்படி ஒரு தவறு விபச்சாரம் செய்கிறான்னு சொன்னால் போய் கொடு அம்மா கிட்ட சொல்லி பள்ளிக்கு கடிதம் கொடு போகட்டும் அவன் சொல்லணும் ஒரு ஒரு பெண்ணிட்ட வந்து கேட்குறான் நான் என்ன செய்கிறது எனக்கு ஒரு தொழிலும் தெரியாது ஒன்றும் இல்லை எனக்கு குடும்பம் இல்லை என்ன செய்கிற அப்படின்னு கேட்ட நான் சொன்னேன் சரி பிச்சை எடுக்க தெரியுமா நான் பிச்சை எடு அசரா எடு எங்கே நீ பிச்சை எடுக்க போறது தெரியுமா உன் புருஷன் குடும்பத்துக்கிட்ட தான் போற புருஷன்ற மச்சான் வீடு புருஷன்ற தங்கச்சி வீடு புருஷன்ற மாமி வீடு புருஷன்ற சொந்தக்காரன் புருஷன்ற நண்பன் வீடு அங்கே அழகாக உன் பிள்ளைகள் அப்படியே போ போய் ஹதியா தாங்கமான்னு கேளு ஜோக்கு சொல்லுவாங்க ஒரு ஜோக்கும் இல்லை அவர் ஒரு பொண்ணோட தொடர்பு ஒரு சிங்களத்தையோட தொடர்பு இன்னும் இன்னொரு பொண்ணோட தொடர்பு அந்த பொண்ணோட இருக்கிறாரு நான் பசங்க செஞ்சு சோத்துக்கு வழி இல்லை என் பிள்ளையெல்லாம் பட்டினி படுக்குது ஏதாவது ஹதியா தாங்கமான்னு அழுது அங்கே கேட்டுட்டு திண்ணையில் உட்காராமல் அப்படியே திரும்பி போய் அடுத்த விட்டு போய் தட்டு இது அவன் காதில் போய் தட்டும் அதுக்கு பிறகு அவன் யோசிப்பாக நம்ம பிள்ளைகளை வச்சுக்கிட்டு பிச்சை எடுக்கிறாளே அப்படி துணிஞ்சு ஒரு பொம்பளை செஞ்சிட்டா ஒரு நாள் தான் காலை விழுந்துட்டான் வந்து அவசரம் வேணாம் நான் பிச்சை தான் எடுத்து வளர்க்க போகிறோம் உன் பிள்ளைகளை உன் பிள்ளைகளை பிச்சை எடுத்து தான் வளர்க்க போகிறோம் இதுக்குள்ள பகுத்துல ஒரு பிள்ளை வேற புள்ளை தாச்சியாக போய் நான் பிச்சை தான் எடுக்க போகிறோம் என் மானமே போச்சு எனக்கு வேணாம் அப்படி போனது பிறகு தான் அவன் காலை விழுந்து சத்தியம் நீ எந்த பொண்ணையும் எடுத்து பார்க்க மாட்டேன் ஆண்டு சேர்ந்து திருந்திட்டான் அப்போ அதுக்குரிய வாய்ப்பு இருக்குது நாம் என்ன செய்யணும்னு சொன்னால் இவர் என்ன செய்வாங்கன்னா நாலு பேரும் தெரியக்கூடாது ஆனால் ஒரு பப்பாட்டியும் தேவைப்படுது போ நாலு காலி தெரியப்படுத்து போய் பப்ளிக்காக கேஸை எழுதி கொடு என் பிடிச்ச ஒரு பெண்ணோடு தொடர்பு அதனால் எனக்கு விவாகரத்து தாங்க நாலு பேர் மத்தியில் விசாரிப்பானேன் இல்லையா இனக்க சமையல் கடிதம் கொடு எல்லாரும் முன்னால் விசாரிப்பானேன் இல்லையா பிரிஞ்சுட்டேன்னா சனி நான் அவளோட பாடப்புறான்னு போய் தரான் அவரை நிம்மதியாக இருக்கக்கூடாது அவர் போய் கல்யாணம் கட்டின போய் பிச்சைக்கு நிற்கணும் அவன் பிள்ளைய கூட்டிக்கு போய் பிச்சைக்கு நிற்கு கழு இது வெண்ணில் கொடுக்குற ஒரு சவுக்காடி அது இல்லையா அவன் போனா போறான் நீ தொழில செய்ய தொடங்கு ஏதாவது பண்ணு ஏதாவது பண்ணுங்க கடையில் மொத்தமா மிளக வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்னதா பக்கெட்ல போட்டு திரும்ப அதே கடைக்கு போட்டு விற்கலாம் இல்லை மிளகு சீரகம் ஏலம் கருவா ஒன்றும் இல்லைங்க கௌரவமாக வீட்டில் செய்கிற தொழில் கடையில் மொத்தமாக வாங்க அது பக்கெட் பக்கெட்டாக போடு இப்போ திரும்ப கடையில் கொண்டு வர இன்னைக்கு இன்றைக்கி சமுதாயத்தில் எதாவது ஒன்று செய்யலாம் இல்லையா எல்லாம் நமக்கு லீன ரிஸ்க்கு தரணும் அதுக்கு ஏதாவது ஒன்று நம்ம இ அசையணும் அசையணுமில்லையா இதை அசை உனக்கு வர்றது வரும் சொல்லி உனக்கு அதில் ஒரு திறமை வரும் ஒரு ஐடியா வரும் இன்னொரு வாய்ப்பு வரும் யாராவது உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க ஏதாவது ஐடியாக்கள் கிடைக்கும் டெவலப் ஆகி கடைசி அவனோட இருந்ததை விட நல்லா இருக்கலாம் தயவு செஞ்சு எல்லாம் ருசுக்கு தருவான்ங்கிற நம்பிக்கையே இழந்துடாதீங்க எல்லாம் நமக்கு ருசுக்கு தருவான் அதே மாதிரி தான் பெண்களும் தவறு பெண்கள் தவறு செஞ்சாலும் ஆண்களும் புள்ள புள்ளன்னு அந்த மோசமான ஒரு பொம்பளை கிட்ட புள்ள வளரத்தை விட நீ வா நீ வா அது பிள்ளைகளுக்கு தவறுன்னு தெரிய வந்த மனசு பாதிக்க பாதிக்கப்படும் தான் அது தான் ஆனா அந்த பிள்ளைகளுக்கு நம்ம உண்மையை சொல்லணுமே அந்த பிள்ளைக்கு நாளைக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரைக்கும் முடிவு எடுக்கணுமே அந்த பிள்ளை ஒழுக்கமா வளர்ப்போம் அந்த பிள்ளைகளுக்கு தவறு என்று செல்வோம் அப்ப இந்த தவறு அம்மா நான் விட்டுட்டேன் பாப்பா தப்பு பண்ணிட்டாங்க அப்பதான் ஈவன் நாளைக்கு இந்த அநியாயத்தை செய்ய மாட்டான் ஆஹா நம்ம கல்யாணங்கட்டி மனைவியோட சந்தோஷமா இருக்கணும் நம்ம அம்மாக்கு பாப்பா அநியாயம் செஞ்ச மாதிரி நம்ம செய்யக்கூடாது அப்படியே நான் திருந்துவான் ஏன் அதை மறைக்கிறீங்க செய்யுங்க ஆஹ இதை செஞ்சால் இதை அழிக்கலாம் இந்த கள்ள தொடர்புகள் இருக்குது இல்லையா கேவலமான இந்த வேலை இருக்குது இல்லையா இன்னொரு ஆணோட தொடர்பு அல்லது இன்னொரு பெண்ணோட தொடர்பு இல்லையா அல்லாவுக்கு மாற செய்கிற நீ கட்டின கணவனுக்கு துரோகம் பண்ணுற அல்லது மனைவிக்கு துரோகம் பண்ணுற உன் பிள்ளைகளுக்கு நீ அநியானம் பண்ணுற உன் குடும்ப வம்சம் உன்னுடைய குடும்பத்தினுடைய மான மரியாதையெல்லாம் தூக்கி எறிகிற இதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு நீ அதை தொடர்ந்து செய்யணும் கொஞ்சம் நேரம் சுகத்துக்காக ஏன்னா உனக்கு அல்லாஹ் அனுமதி தந்திக்க உனக்கு கல்யாணம் தான் என்னென்று பண்ணு ஹலால கல்யாணம் முடி உனக்கு தேவையா இருந்தா போதாதா உனக்கு முடி அது போதாதா இன்னொன்று முடி அதுவும் போதாதா இன்னொன்று முடி ஒரே நேரத்தில் நாலு பொண்டாட்டி வச்சிருக்கிறதுக்கு உனக்கு அனுமதி தந்தது இந்த சனியனு கிட்ட போகக்கூடாதுங்கிறதுக்கு தான் அதெல்லாம் ஹலாலா செய்ய மாட்டேன் இன்னும் அனுமதி அதுல ஒரு சில பெண்கள் தவறு என்ன இருக்கு தெரியுமா அவன் ஹலாலா கல்யாணம் பண்ணினா வேணா போ ஆனா ஹலால் இல்லாம ஹராம ஒரு பப்பாட்டி வச்சிருப்பான் நாலு பேர் தெரியாம மறைப்பா இது நம்ம பெண்கள் செய்கிற தவறு அவன் ஹலால் செஞ்சால் அடங்க மாட்டேங்கிறாங்க ஹராத்த செஞ்சால் வாய்ப்பு திட்டிக்கிறாங்க ஐயோ தப்பு செஞ்சுட்டானே நாலு பேரும் தெரியக்கூடாது அப்படின்னு இது நம்ம பெண்களில் தவறு தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் சரியாகிறீங்க இந்த பாவத்தை அழிக்கிறதுக்கு இதுதான் சரியான வழி இது ஒரு சௌக்கரியா செய்யுங்க இதில் ஒன்றே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது கேட்காதீங்க இந்த முட்டிவை சடுதியாடுங்க பயன்படாதீங்க எல்லாம் அழிஞ்சுக்கு உங்களுக்கு கிடைக்கும் அல்லா ரகம செய்வான் எனவே முதல்ல இந்த தவறு செய்கிறவங்க அல்லாவுக்கு பயந்துது நிறுத்துங்க தவறு நடந்துகிட்டு இருந்தால் இந்த சரிதியான முடிவு எடுங்க இதுக்கு பிறகு மற்றவங்களுக்கு ஒரு சவுக்கரியாக இருக்கும் அல்லது உங்கள் கணவனுக்கோ மனைவிக்கோ இப்படி ஒரு முடிவு எடுத்தோன்னு ஒரு பயம் வந்து உடனடியாக திருந்தி திரும்ப செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அல்லாஹ் நம்ம மனைவரை ஈமானோடு நல்ல ஈமான் இஸ்லாத்தோடு நல்ல ஒரு ஒழுக்கத்தோடு வாழ்வதற்கு நமக்கு தவறு செய்வானாக வாஹ்ரதவான நெஹமது இல்லி ரபில